பாகிஸ்தானை சேர்ந்த seema என்ற பெண் அவருடைய கணவரை விட்டுவிட்டு 4 குழந்தைகளுடன் சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் வந்து தன்னை விட 5 வயது குறைவான தனது பப்ஜி காதலனை திருமணம் செய்துள்ளார். இந்த விவகாரம் இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளிலும் பரபரப்பு செய்தியாகியுள்ளது. லைலா மஜ்னு, அம்பிகாபதி அமராவதி, ரோமியோ ஜூலியட் வரிசையில் இவர்களது காதலை வானளவு புகழ்ந்து வருகின்றன சில ஊடகங்கள். இந்த பெண் அப்படி சாதித்தது என்ன என்பதை பார்க்கலாம். பாகிஸ்தான் சிந்துவை சேர்ந்த சீமாவிற்கு வயது 30. திருமணமாகி 4 குழந்தைகள் உள்ளனர். சீமாவின் கணவர் குலாம் ஹைதர் தனது மனைவி குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக சவுதி அரேபியாவில் வேலை செய்து வருகிறார். இதனால் வீட்டில் பெரிய அளவில் வேலை இல்லாததால் டிக்டாக் செய்வது போன்ற உயர்ந்த காரியங்களில் ஈடுபட்டு வந்துள்ளார் seema. இதனிடையே டிக்டாக் தடை செய்யப்பட்ட பிறகு பப்ஜி விளையாட்டில் மூழ்கியுள்ளார். இதன் மூலம் உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவை சேர்ந்த மளிகை கடை கூலி தொழிலாளியான 25 வயதான சச்சின் தாக்கூர் என்பவரின் அறிமுகம் கிடைத்துள்ளது. இருவரும் மொபைல் எண்ணை பரிமாறிக்கொண்டு மொபைலிலேயே காதலித்து வந்துள்ளனர். இதனிடையே கடந்த மார்ச் மாதம் seema பாகிஸ்தானிலிருந்து நேபாளத்திற்கு விமானத்தில் வந்துள்ளார். சச்சினும் அங்கு சென்றுள்ளார். இருவரும் அங்குள்ள ஒரு கோவிலுக்கு சென்று திருமணம் செய்துள்ளனர். பிறகு தியேட்டர், மார்க்கெட் என பல இடங்களுக்கு சுற்றிவிட்டு seema மீண்டும் பாகிஸ்தான் திரும்பியுள்ளார். பிறகு அண்மையில் தனது கணவர் வாங்கிய வீட்டை 12 லட்சம் ரூபாய்க்கு விற்றுவிட்டு குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு மீண்டும் நேபாளம் வந்துள்ளார் seema. பிறகு அங்கிருந்து குழந்தைகளுடன் பேருந்தில் டெல்லியை அடைந்துள்ளார். வழியில் விசாரிப்பவர்களிடம் தான் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த தாக்கூர் சமூக பெண் என்றும் தனது கணவர் சச்சின் என்றும் பொய் கூறியுள்ளார். நேபாளத்திலிருந்து இந்தியா வர விசா, பாஸ்போர்ட் போன்ற எந்த ஆவணமும் தேவையில்லை. இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தியுள்ளார் seema. பிறகு சச்சினுடன் சேர்ந்து அவரது சொந்த கிராமத்திற்கு இருவரும் சென்று புதிய வீடு ஒன்றில் குடியேறியுள்ளனர். இதுவரை யாருக்கும் சந்தேகம் ஏற்படாத நிலையில் தனது குழந்தைகளை பள்ளியில் சேர்க்க வேண்டும் என்பதால் இந்திய ஆவணங்கள் தேவை என seema கூறியுள்ளார். இதற்காக ஒரு வழக்கறிஞரை அவர்கள் அணுகிய பொழுது seema பாகிஸ்தான் ஆவணங்கள் வைத்திருப்பதை அறிந்த அந்த வழக்கறிஞர் போலீசிடம் தகவல் சொல்லியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் seema, சச்சின், சச்சினின் தந்தை ஆகியோரை ஜூலை 4ஆம் தேதி கைது செய்தனர். சீமாவுடன் சேர்ந்து 7 வயதிற்குட்பட்ட ஒரு ஆண் குழந்தை, 3 பெண் குழந்தைகளையும் சிறையில் அடைத்துள்ளனர். இதற்கு பிறகு இந்த விவகாரம் வெளி உலகிற்கு அம்பலமானது. அதே நேரம் போலீசார் நடத்திய முதல்கட்ட விசாரணையில் seema சந்தேகத்திற்குரிய நபர் அல்ல என தெரிந்ததால் நீதிமன்றம் அவர்கள் அனைவருக்கும் ஜாமீன் வழங்கியுள்ளது. இந்த விஷயத்தை அறிந்து கொண்ட சீமாவின் கணவர் குலாம் ஹைதர் சீமாவும் தானும் வீட்டை விட்டு ஓடித்தான் காதல் திருமணம் செய்து கொண்டதாகவும் தற்பொழுது வேலைக்காக வெளிநாட்டில் உள்ளதாகவும் குறிப்பிட்டார். எனவே இந்திய பிரதமர் தனது மனைவியை தன்னுடன் சேர்த்து வைக்கும் வகையில் பாகிஸ்தானுக்கே திருப்பி அனுப்ப வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஆனால் பாகிஸ்தானுக்கு seema திருப்பி அனுப்பப்பட்டால் அவருக்கு கல்லால் அடித்துக் கொள்ளும் மரண தண்டனை விதிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அந்நாட்டு சட்டப்படி திருமணத்திற்கு பிறகு உறவு விபசாரமாக கருதப்பட்டு கல்லடி தண்டனை வழங்கப்படும். இதனால் தன்னை பாகிஸ்தானுக்கு அனுப்ப வேண்டாம் என்று seema உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தை கேட்டுக் கொண்டுள்ளார்.
இது ஒரு பக்கம் இருக்க, சில மூத்த காவல்துறை அதிகாரிகள் seema பாகிஸ்தான் உளவாளியாக இருக்கலாம் என்றும் அவர் பற்றி முழுமையாக விசாரித்த பிறகே ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். காரணம், seema ஆங்கிலத்தில் சரளமாக பேசுவதாகவும் கம்ப்யூட்டரை சர்வசாதாரணமாக பயன்படுத்துவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஆனால் தான் உளவாளி அல்ல என்றும் இந்து மதத்தை ஏற்றுக்கொண்டதோடு தனது குழந்தைகளுக்கும் இந்து பெயர்களை வைத்துள்ளதாகவும் இந்து கலாச்சாரப்படி வாழ்ந்து வருவதாகவும் seema கூறியுள்ளார். தனது அசைவ பழக்கத்தை விட்டுவிட்டு சச்சினின் குடும்பத்தினர் போல சைவ பழக்கத்திற்கு மாறியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஒரு தரப்பினர் சீமாவுக்கு ஆதரவாகவும் ஒரு தரப்பினர் எதிர்த்தும் சமூக வலைதளங்களில் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். திருமண வாழ்வு பிடிக்காவிட்டால் விவாகரத்து செய்துவிட்டு மற்றொரு வாழ்க்கை துணையை தேடுவது சட்டப்படி குற்றமில்லை. ஆனால் seema விவகாரத்தில் தனது கணவரிடம் விவாகரத்து பெறாமலும் அவருக்கு தெரியாமல் குழந்தைகளை அழைத்து வந்தது முதல் சட்டவிரோதமாக இந்திய எல்லைகளை கடந்து வந்தது வரை பல அத்துமீறல்களில் ஈடுபட்டுள்ளார். சீமாவின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக தெரிவித்துள்ள உள்ளூர் காவல்துறை அவரது வீட்டின் முன்பு பாதுகாப்பிற்காக காவலர்களையும் குவித்துள்ளது. விலைவாசி உயர்வு, வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல பிரச்சனைகளில் ஏழை எளிய மக்கள் சிக்கி தவிக்கும் நிலையில் அரசிற்கும் அதிகாரிகளுக்கும் புதிய தலைவலியாக வந்துள்ளது இந்த திருமணத்தை கடந்த காதல் பிரச்சனை.